தேசிய வாக்காளர் தின உரை கேட்கலாம். வழங்குகிறார் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யப்ரதா சாஹூ அவர்கள்.
2024ஆம் ஆண்டின் தேசிய வாக்காளர் தினத்தில் வாக்காளர் பட்டியலில் பெயர் பதிவு செய்த அனைத்து தகுதியுள்ள வாக்காளர்களையும், குறிப்பாக இளம் வாக்காளர்களை வாழ்த்துவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. தேசிய வாக்காளர் தினமானது 2011ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட நாளான 1950ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதியை குறிக்கும் வகையில் கொண்டாடப்படுகிறது. இதன் நோக்கமானது வாக்காளர் பட்டியலில் இளம் வாக்காளர்களின் பெயர் பதிவை அதிகரித்தல் மற்றும் தேர்தல் நடைமுறையில் பங்கேற்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் ஆகும். இந்திய அரசியல் அமைப்பின் 324வது பிரிவானது நமது நாட்டில் சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையில் தேர்தல்களை நடத்துவது தொடர்பான மிக உயர்ந்த பணியை செயல்படுத்தும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் பொறுப்புகளை விளக்குகிறது. இந்தியாவின் ஜனநாயக நடைமுறையானது வயது வந்தோருக்கான வாக்குரிமைகளை அடிப்படையாக கொண்டது. அதாவது 18 வயதுக்கு மேற்பட்ட எந்த ஒரு தகுதியுள்ள குடிமகனும் தேர்தலில் வாக்களிக்க முடியும். இன்று 14வது தேசிய வாக்காளர் தின கொண்டாட்டம் மாநிலம் முழுவதும் நடைபெறுகிறது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கு பெறும் வகையில் கலை நிகழ்ச்சிகள், இணைய வழியில் வினாடி வினா, ஓவியம் வரைதல், கடிதம் எழுதுதல் போன்ற போட்டிகள் நடைபெறுகின்றன. 2024ஆம் ஆண்டின் தேசிய வாக்காளர் தினத்திற்கான கருப்பொருள் வாக்களிப்பதே சிறந்தது, நிச்சயம் வாக்களிப்பேன் என்பதாகும். வாக்காளர் உதவி செயலியின் voter helpline app மூலம் வாக்காளர் அனைவரும் தங்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் உள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையம் 4 தகுதி தேதிகளை வெளியிட்டுள்ளது. அதாவது தற்போதுள்ள ஒரே தகுதி தேதியான ஜனவரி 1ஆம் தேதிக்கு பதிலாக ஜனவரி 1, ஏப்ரல் 1, ஜூலை 1 மற்றும் அக்டோபர் 1 ஆகிய தேதிகள் கொடுக்கப்பட்டுள்ளன.
வருடாந்திர வாக்காளர் பட்டியல் சுருக்கமுறை திருத்தமானது ஜனவரி 1ஆம் தேதியை தகுதி நாளாக கொண்டு திருத்தம் மேற்கொள்ளப்படுகிறது. மூன்று அடுத்தடுத்த தகுதி தேதிகளில், அதாவது ஏப்ரல் 1, ஜூலை 1 மற்றும் அக்டோபர் 1 ஆகிய தேதிகளில் பதிவு செய்வதற்கு தகுதி பெறும் வருங்கால விண்ணப்பதாரர்கள் வருடாந்திர சுருக்க திருத்தத்தின் போது முன்கூட்டியே படிவம் 6இல் தங்கள் கோரிக்கைகளை சமர்ப்பிக்கலாம். வருடாந்திர சுருக்க திருத்தத்தின் போது பெறப்பட்ட படிவம் 6இல் உள்ள அனைத்து உரிமைகோரல்களும் விண்ணப்பதாரர்களின் பிறந்த தேதியின் அடிப்படையில் அவர்களது தகுதி தேதியின்படி காலாண்டு வாரியாக பிரிக்கப்பட்டு தொடர்ந்து வரும் காலாண்டு முதல் மாதத்தில் செயல்படுத்தப்படும். நீங்கள் 17 வயது ஆனவராக இருந்து வாக்காளர் அடையாள அட்டையை பெறுவதற்காக 18 வயதை அடையும் வரை காத்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது. 17 வயது நிரம்பிய இளைஞர்கள் முன்கூட்டியே விண்ணப்பித்து வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம். வாக்காளர்களுக்கு தேவையான தகவல்களை வழங்கும் பொருட்டு வாக்காளர் பட்டியலில் பெயர் பதிவு தொடர்பான நடைமுறைகள் குறித்த விவரங்களான பெயர் பதிவிற்கான குடிமக்களின் தகுதிகள், சேர்க்கை முறைகள், எளிதாக விண்ணப்பிக்கும் பொருட்டு இணைய முகப்பின் விவரங்கள் போன்றவை சுவரொட்டி, துண்டு பிரசுரங்கள், பதாகைகளாக அச்சிடப்பட்டு விளம்பரத்திற்காக மாநிலம் முழுவதும் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் இணைய முகப்பாகிய https:voters.eci.gov.in மூலமாகவும் வாக்காளர் உதவி மைய செயலி மூலமாகவும் ஆண்டு முழுவதும் வாக்காளர் பட்டியலில் பெயர் பதிவு செய்யும் வசதி குறித்தும் போதுமான அளவில் விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான வாக்காளர் பட்டியலில் சிறப்பு சுருக்குமுறை திருத்தத்தில் 18-19 வயதான புதிய வாக்காளர்கள் 5,26,205 பெயர் பதிவு செய்துள்ளார்கள். மொத்தம் 6,18,90,348 வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் பதிவு செய்துள்ளனர். அவர்களின் ஆண்கள் 3,03,96,330, பெண்கள் 3,14,85,724 மற்றும் திருநங்கைகள் 8,294 ஆவர். தேசிய வாக்காளர் தினமானது தேசிய அளவில், மாநிலம், மாவட்டம் மற்றும் வாக்குச்சாவடி அளவில் கொண்டாடப்படுகிறது. நோய் தொற்று காலத்திலும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் பல்வேறு தொழில்நுட்ப முறைகள் மற்றும் புதிய முயற்சிகள் குறித்து விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு தேர்தல் ஆண்டாக இருப்பதால் வாக்காளர் உதவி மைய செயலி மூலம் எந்த ஒரு வாக்காளரும் விடுபட்டு விடக்கூடாது என்ற அசாத்திய இலக்கை எட்டும் வகையில் அனைத்து தகுதி வாய்ந்த வாக்காளர்களின் பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கு வாக்களிப்பதே சிறந்தது, நிச்சயம் வாக்களிப்பேன் என்னும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் கருப்பொருளோடு அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். அனைத்து வாக்காளர்களுக்கும் தேசிய வாக்காளர் தின வாழ்த்துகள்.
தேசிய வாக்காளர் தின உரை கேட்டீர்கள். வழங்கினார் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள்.